ஹாய், என் பொண்ணு ஹோம்ஒர்க் பண்ண வான்னு சொன்னால் கூட வரமாட்டா. எனக்கு என்னவோ அவளே சின்சியராக பண்ணுறா. ஹாய் ஜோஷிகா,
ஹாய்.
என்ன பண்ணுறீங்க?
ஹிந்தி ஹோம்ஒர்க் எழுதுறேன்.
இந்தியா என்ன? ஹிந்தியில் என்ன homework?
Sunday Monday.
Sunday Monday ஹிந்தியில் தெரியுமா?
ஆ.
சொல்கிறீங்களா? ஓகே.
ஆ.
சரி, அந்த பேட் எடுத்து கீழே வைங்க. சொல்வீங்களா பார்க்காம?
ஆ.
இதுவா? சரி, நான் கேட்குறேன், சொல்கிறீங்களா?
ஆ.
ம், சரி. செல்லா, சண்டே என்னது?
ரவிவார்.
மண்டே?
சோம்வார்.
டியூஸ்டே?
மங்கள்வார்.
வெனஸ்டே?
புதுவார்.
சரியா உட்காரு. Thursday?
குருவார்.
Very good. Friday?
சுக்கிரவார்.
சூப்பரா. சாட்டர்டே?
சனிவார்.
Very good. Bye.
பாய். Hindi la rhyme சொல்.
என்னது, ஹிந்தியில் ரைம்ஸா? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஏ கிசான் ரகு தாத்தா தான். எஸ்கேப். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.